திருவீழிமிழலை. இந்த தலத்துக்கு அப்பரும் சம்பந்தரும் அங்கிருந்த இறைவனை வழிபடுறதுக்காக போயிருந்த போது அங்க ஒரே பஞ்சம். அந்த பஞ்சத்துல மக்கள் உணவுக்காக ரொம்ப அவதிப்படுறத பார்த்த ரெண்டு பேருமே அவங்களால முடிஞ்ச உதவிய அந்த மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக திருத்தொண்டாற்ற முடிவு செய்யறாங்க. ஆனா அந்த திருத்தொண்டை செய்யறதுக்கு அவங்களுக்கு தேவையான பணம் இல்ல. இத பத்தின ஒரு வருத்தத்தோட சம்பந்தர் ஒரு நாள் இரவு படுத்து தூங்கும்போது கடவுள் அவரோட கனவுல வந்து கிழக்கு மேற்கு இரண்டு பலிபீடங்கள்லயும் ஒரு காசை தினமும் வைக்கிறதாகவும் அதை எடுத்து மக்களோட பசிப்பிணிய போக்கும்படியும் ஞானசம்பந்தரோட கனவுல கடவுள் வந்து சொல்லிட்டு போறாரு. இத கேட்ட சம்பந்தர் அப்பரையும் கூட்டிட்டு அடுத்த நாள் கோவில்ல சென்று பார்க்கும்போது அங்க ரெண்டு பலிபீடத்திலையும் ஒரு நாணயம் இருக்கு. அதை எடுத்து தங்களோட அடியவர்கள் கிட்ட கொடுத்து மக்களோட பசிய போக்குறதுக்கு அவங்க அவங்களோட திருமடங்கள்ல அன்னதானத்துக்கு தயார்படுத்த சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஞானசம்பந்தரோட திருமடத்துல மட்டும் தாமதம் ஏற்படுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அடியவர்களை அழைச்சு அவரு காரணம் கேட்கும்போது, அப்பருக்கு கிடைச்ச காசுல எந்த குற்றம் குறையும் இல்ல, ஆனா நம்மளுக்கு கிடைச்ச காசுல மதிப்பு கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி வணிகர்கள் நம்மளுக்கு பொருள் கொடுக்க தாமதப்படுத்துறாங்க. அதனாலதான் இங்க அமுது படைக்கிறதுக்கும் தாமதமாகுது அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்ட ஞானசம்பந்தருக்கு இது எப்படி சரி பண்றது அப்படின்னு ஒரே யோசனை. அடுத்த நாள் கோவிலுக்கு போறார். திருநாவுக்கரசர் கைத்தொண்டு செஞ்சு வாசி இல்லாத காசை நேரடியா பெற்றுட்டதுனால எனக்கும் அதே மாதிரி வேணும், எனக்கும் எந்த விதமான வாசியும் இல்லாத நிறைவான காசை கொடுங்க, அப்பதான் இந்த மக்களுக்கு என்னால அமுது படைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட திருப்பதிகமா பாடின பாட்டுதான் வாசி தீரவே காசு நல்குவீர். இந்த பாடலை இப்ப உங்களுக்காக திரு சிதம்பரநாதன் அவரோட குரல்ல கேட்போமா?
திருச்சிற்றம்பலம். ஒன்றாம் திருமுறை, பண் குறிஞ்சி, ஞானசம்பந்தர் தேவாரம்.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசலில்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே. இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர் ஏறத்தேறினீர் கூறுமிழலையீர் பேரும் அருளுமே. காமன் வேவவூர் தூம கண்ணினீர் தாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்குமிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் மாலுமா முயலும் முடியினீர் இயலும் இழையினீர் பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதறியிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.